கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக பத்மபூஷன் விருது வாங்கிய போது இயக்குனர் அரவிந்த் ராஜ் அவர்கள் அற்புதமாக கூறியுள்ளார். எனது அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷண விருது கிடைத்தது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எங்கள் அண்ணனை பொறுத்த வரைக்கும் என் மேலே அன்பு பாசம் உள்ளவர். அவரை மாதிரி ஒரு அன்பான மனிதனை பார்க்க முடியாது. ஒரு டயத்தில் அவரை எங்கள் அண்ணன் மாதிரின்னு சொல்லிட்டேன். அவர் ரொம்ப மனம் நொந்து போயிட்டார். ஏன்னா அவர் எல்லாரும் கூடயும் நல்லா பழகுவார். என் மேலே அதிக அன்பு பாசம். சென்னைக்கு வந்ததிலுமே எனக்கு அதிக ஆதரவு கொடுத்து எனக்கு அன்பாக எல்லாமே கொடுத்தவர் அவர் தான். இன்று டெல்லியில் பத்மபூஷன் விருது வாங்க பெற்ற பிரபாகரன், சுதீஷ், எங்கள் அண்ணி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். எங்கள் அண்ணனுக்கு பத்மபூஷன் விருது கிடைப்பது மிக காலம் தாமதமாக இருந்தாலும் இந்த டயத்தில் கிடைச்சது கேப்டன் விஜயகாந்தாருக்கு சமமாக மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்று டைரக்டர் அரவிந்த்ராஜ் அவர்கள் கேப்டனுக்கு கிடைத்த பத்மபூஷன் விருது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று அற்புதமாக கூறியுள்ளார். கேப்டனின் குடும்பத்தாருக்கும் மற்றும் உற்றார் உறவினருக்கும் தேமுதிக தொண்டருக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளேன். இனி கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பத்மபூஷண விருது பெற்ற எங்கள் தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புகழ் வாழ்க. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் வழியில் கேப்டன் விஜயகாந்த் புகழ் வாழ்க.